சிறு வயதில் நாங்கள் நண்பர்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அதில் என் நண்பர்கள் ஒருத்தன் ஒரு ஜோக் சொன்னான். ஜோக் சொல்கிறோம்னு நினச்சிக்கிட்டு ஒன்று சொன்னான். அவன் சொல்லிட்டு திடீர்னு பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் சொன்னது ஜோக்குன்னு அவன் நம்பி பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். எங்களுக்கு சுற்றி இருந்த எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா ஜோக்கே இல்லையே, இதுக்கு இப்படி சிரிக்கிறானே அப்படின்னு. ஆனால் அவன் பயங்கரமாக சிரிக்கிறான். அவன் சிரிக்கிறத பார்த்தோன்னே நாங்கள் எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இதெல்லாம் ஒரு ஜோக்குன்னு சொல்லி சிரிக்கிறேடா அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் சிரிக்கிறோம். ஆனால் அவன் என்ன நினச்சிட்டான்னா, அவன் சொன்ன ஜோக்குக்கு தான் நாங்கள் சிரிக்கிறோம்னு நினச்சிட்டு அவன் இன்னும் அதிகமாக சிரிக்கிறான். அவன் சிரிக்கிறத பார்த்து இதுக்கெல்லாமா சிரிக்கிறானேன்னு நினச்சிட்டு நாங்கள் சிரிக்கிறோம். இப்படி சிரிப்பு அந்த இடத்துல பயங்கரமாக அதிகமாகி இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வருமே ஒரு வடிவேலு அந்த இதில் விழுந்தோடனே அதை பார்த்து ஃபஸ்ட்டு தேவயானி சிரிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படியே ஒவ்வொருத்தராக சிரித்து கடைசியில் அந்த இடத்துல ஒரு சிரிப்பு பிரளயமே உருவாயிடும். அந்த மாதிரி கண்ணில் நீர் வர அளவுக்கு ஒரு 10-15 நிமிஷம் அந்த இடத்துல ஒரு பெரிய சிரிப்பொலி வந்துருச்சு. இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, பாருங்க, அவர் சொன்னது வந்து ஜோக்கே கிடையாது. ஆனால் அந்த இடத்துல அத்தனை பேரும் சிரிச்சிருக்கோம். இதுக்கு காரணம் என்னென்னா, அவர் சொன்னது ஜோக்குன்னு முதல்ல அவர் நம்பினது மட்டும் இல்லாமல் அது அவருடைய உணர்வாக அவர் வெளிப்படுத்தினது, சிரிப்பாக அவரே வெளிப்படுத்தினது. அப்போ அது எல்லாருக்கும் மற்ற எல்லாருக்கும் பரவிடுச்சு. இதே போல தான் வாழ்க்கையில் எல்லா உணர்வுகளும். ஒருத்தர் ரொம்ப துக்கமாக ஒரு மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு உங்க முன்னாடி வந்து உட்காந்தாருன்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே உங்களுக்கும் பரவும். திரும்ப உங்கள்கிட்ட இருந்து திரும்ப அவருக்கு பரவும். இதே ஒரு சிரிச்ச முகத்தோட நீங்கள் போய் ஒருத்தர் முன்னாடி உட்காந்து பாருங்கள், ஒரு புன்னகையோட, உங்களை பார்த்து மற்றவங்களுக்கும் அந்த புன்னகை வரும். அவங்ககிட்ட இருந்து திரும்ப பல்கி பெருகி திரும்ப உங்களுக்கு நிறையா வரும். இப்படி தான் நம்மளுடைய சின்ன ஒரு உணர்வுகள் எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் வேலை செய்யுங்கிறத நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கணும்.